34ஆம் காரைக்குடி ரோட்டரி கிளப் மேளா கொண்டாட்டங்களுடன் நிறைவடைந்தது. ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்குடியின் 34வது மேளா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு ஆகஸ்ட் 11 இன்றுடன் முடிவடைந்தது. நாட்டின் கலாச்சாரங்களை உணர்த்தும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றன. நிகழ்ச்சியில் 33 பள்ளி மாணவர்களும் 11 கல்லூரி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். காரைக்குடி ரோட்டரி கிளப் ஆஃப் தலைவர் லட்சுமணன் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக ராமநாதபுரம் மாவட்டம் முன்னாள் ஆளுநர் சின்னதுரை அப்துல்லா, திரைப்பட இயக்குநர் கரு பழனியப்பனும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த 3 நாள் நிகழ்ச்சிகளும் சிறப்புடன் நடைபெற ஒத்துழைப்பு தந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை ரோட்டரி கிளப் காரைக்குடி வெகு சிறப்பாக செய்திருந்தது. 34ஆம் காரைக்குடி ரோட்டரி கிளப் மேளா கொண்டாட்டங்களுடன் நிறைவடைந்தது. ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்குடியின் 34வது மேளா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு ஆகஸ்ட் 11 இன்றுடன் முடிவடைந்தது. நாட்டின் கலாச்சாரங்களை உணர்த்தும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றன. நிகழ்ச்சியில் 33 பள்ளி மாணவர்களும் 11 கல்லூரி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். காரைக்குடி ரோட்டரி கிளப் ஆஃப் தலைவர் லட்சுமணன் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக ராமநாதபுரம் மாவட்டம் முன்னாள் ஆளுநர் சின்னதுரை அப்துல்லா, திரைப்பட இயக்குநர் கரு பழனியப்பனும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த 3 நாள் நிகழ்ச்சிகளும் சிறப்புடன் நடைபெற ஒத்துழைப்பு தந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை ரோட்டரி கிளப் காரைக்குடி வெகு சிறப்பாக செய்திருந்தது.
மகிழ்ச்சி. காரைக்குடி மாதிரி நகரத்துல 34 ஆண்டுகளாக ஒரு கலை விழாவை ரோட்டரியில் நடத்துவது என்பது ஒரு மாபெரும் சாதனை தான் நினைக்கிறேன். அதற்கு வந்து.